அனைத்து முயல் பண்ணையாளர்களுக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீர் பாண்டியன், எஸ்ஆர்ஆர்சி மன்னவனூர்லேருந்து. இப்போ சமீபத்தில் ஒரு பண்ணையாளர் கேட்ட கேள்வி, சினை முயலுக்கு வேப்பெண்ணெய் கொடுக்கலாமா அப்படிங்கிறது கேள்வி. அந்த கேள்விக்கான பதில், முயலுக்கு வேப்பெண்ணெய் கொடுப்பதற்கான தேவை என்ன அப்படின்னு கேட்டாக்க, பண்ணையாளர்கள் அவர்கள் அளவில் அவர்கள் அளவில் நினைத்து கொண்டிருப்பது என்னென்னா, முயலோட வயிற்றில் புழு இருக்கும், அந்த குடற்புழு நீக்கிறதுக்காக வேப்பெண்ணெய் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான வாதம் தான் அவங்கக்கிட்ட இருந்து வருது. கூண்டுகளில் வளர்க்கப்படுற முயல்களில் குடற்புழு ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறது தான் அறிவியல் பூர்வமான உண்மை. அதில் ரொம்ப அபூர்வமாக, ரொம்ப அபூர்வத்திலும் அபூர்வமாக சில நேரம் புழு இருக்கலாம். அந்த புழுவும் முயலுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை அப்படிங்கிறதான் இப்போ நம்ம அறிவியல் சொல்கிற உண்மை. இதில் மற்ற விலங்குகள், ஆடோ மாடோ கோழியோ பன்றியோ அல்லது வேறு என்ன வீட்டு விலங்காக இருந்தாலும், ஈவன் காட்டு விலங்காக இருந்தாலும் குடற்புழு தாக்குதலுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் குடற்புழு தாக்குதல்னால் முயல்கள் அல்லது ம மற்ற விலங்குகள் பாதிப்புக்கு ஆளாகிறதும் இருக்கிறதுனால கால்நடை மருத்துவத்தில் பரிந்துரைக்கிறது இது போன்ற விலங்குகளுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் குடற்புழு நீக்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. அதற்கான பிரத்யேகமான மருந்துகளும் கிடைக்கிறது மார்க்கெட்டில். இப்போ இந்த வேப்பெண்ணெய் அப்படிங்கிறது ஒரு நாட்டு மருத்துவ கணக்கில் வச்சுக்கிட்டாலுமே முயல்களில், அதுவும் கூண்டில் வளர்க்கப்படுகிற முயல்களில் குடற்புழு தாக்கம்னு ஒன்று இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் நீங்கள் அது வேப்பெண்ணெய் கொடுக்கறதுனால எந்த பலனும் விளையப்போவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ குடற்புழு நீக்கம் தவிர வேறு என்ன பலன் அப்படின்னா, உடலின் மேற்புறத்தில் ஏற்படுற காயங்களோ அல்லது ஏதோ ஒரு தொற்றோ இருக்குதுன்னா அப்போ சில நேரம் வேப்ப எண்ணெயை பயன்படுத்துறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் குடிக்க வைக்கும்போது அது முயலுக்கு பாதகத்தை ஏற்படுத்துமா இல்லையா அப்படிங்கிறது கூட எந்த விதமான அறிவியல் பூர்வமான சப்போர்ட்டும் இல்லை. அப்போ முயல்களுக்கு, சினை முயல்களுக்கு வேப்பெண்ணெய் கொடுக்கலாமான்னா தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். தேவையில்லாத விஷயத்தை செய்கிறதுக்கு அதற்கு வேணாமா வேணுமா அப்படிங்கிற அந்த கேள்விக்கான இடமே இல்லைன்றதான் உண்மை. சினை முயல்களுக்கு வேப்ப எண்ணெய் கொடுக்கறதுனால எந்த பலனும் விளையப்போவதில்லை அப்படிங்கிறப்ப அதை பயன்படுத்த தேவையில்லை. அது இல்லாமல் தரையில் விட்டு வளர்க்கப்படும் முயல்களாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் முயல்களுக்கு தொற்று தாக்கம் இருக்குது அப்படின்னா அதற்குன்னு பிரத்யேகமான அறிவியல் பூர்வமாக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட மருந்துகள் இருக்கும் பட்சத்தில் அதை தேர்ந்தெடுக்கிறது தான் சரியான உன்னதமான காரியமாக நம்ம பார்க்கணும். அதனால் முயல்களுக்கு வேப்பெண்ணெய் பயன்படுத்துவது மேற்புற பூச்சாக நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிறது, தோலில் நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிறது, அல்லது காயமாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதில் பயன்படுத்துகிறீங்கன்னா எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அது பயனும் கூட கிடைக்கும். ஆனால் உள்ளுக்கு கொடுக்கும்போது, வாய் வழியாக உள்ளுக்கு கொடுக்கும்போது வயிற்றில் இருக்கிற பூச்சிகள்லாம் செத்து போகும் அப்படிங்கிற எண்ணத்தில் கொடுக்கும்போது அங்கே பூச்சியே இல்லாதப்ப அது கொடுத்து என்ன பலன் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற கேள்வி. அதனால் முடிவை பணியாளர்கள்கிட்டே விட்டுறேன். இது சார்ந்த தகவல்களை இந்த பதிவில் நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். முடிவு பணியாளர்கள் கையில்.
இனியும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக எழுதுங்க, அதற்கான பதிலையும் நம்ம வழங்குவோம். நன்றி, வணக்கம்.